பொன்னார் திருவடிகளே போற்றி போற்றி. அன்பர்களே, அஷ்டாஷ்டமூர்த்தங்கள் அப்படிங்கிற தலைப்புல ஈசனுடைய அறுபத்தி நான்கு முகங்களை பற்றி பார்த்து வரோம். நம்ம இன்னைக்கு ஈசனுடைய பதினெட்டாவது முகமாகிய கங்காதரர் அப்படிங்கிற வடிவை பற்றி பார்க்க போறோம். இந்த கங்காதரர் வடிவை தமிழ்ல சொல்லணும்னா கங்கை அணிந்தவர் வடிவம். திருக்கையில சிவபிரான் வீற்றிருக்கும் போது உமாதேவியர் விளையாட்டாக தமது திருக்கரங்களால பெருமானது இரு விழிகளையும் மூடி, நம்ம சின்ன பிள்ளையில கண்ணு மூடி விளையாடுற மாதிரி இரு விழிகளையும் மூடி விளையாடுவாங்க. அப்படி விளையாடும் போது ஈசன் இருந்து தான் அந்த உலகத்துக்கு சக்தியே வருது. ஈசனுடைய கண்ணை அடைத்தால் இந்த உலகமே இருண்டு விடுங்கிறது தெரியாம கண்ணை அடைச்சிருவாங்க. அனைத்து உலகங்களும் என்ன செய்யும், அப்படியே இருளில உலகமே மூடிடும். திடீர்னு இருள் சூழ்ந்ததும் உலகத்து உயிர்களெல்லாம் என்ன நேர்ந்ததுன்னு தெரியாதே அங்கு இங்கு அலை பாய்ந்து தடுமாறி நிற்பாங்க. சிவபெருமானுடைய திருவழியில இருக்கக்கூடிய ஒளியினாலதான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜோதியுமே இயங்குங்கிறத பெருமான் வந்து நினைத்து கொண்டு உலகத்தை உயிர் பெற வைக்கணும், ஒளி பெற வைக்கணும்னு சொல்லிட்டு மூன்றாவது கண்ணாகிய நெற்றி கண்ணை திறந்து இந்த மீண்டும் உலகுக்கு என்ன செய்வாரு, ஒளி கொடுப்பார். அதாவது சந்திரனுக்கு, சூரியனுக்கு, நெருப்புக்கு, இப்படிப்பட்ட எல்லாத்துக்கும் ஒளி கூட்டி மீண்டும் உலகத்தை நல்ல நிலைமையில ஆக்குவாரு. அதே நேரம் அன்னை என்ன செய்வாங்க, இந்த நிலையை உணர்ந்துருவாங்க. ஐயோ நம்ம கண்ணை மூடினா உலகம் வந்து இருளுக்குள்ள ஆயிருமே அப்படிங்கிறத உணர்ந்து அந்த கையை எடுத்துருவாங்க. எடுக்கும் போது அந்த ஒரு பயம் திடீர்னு நம்மளா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம பண்ணி ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு பயம் வரும் பாத்தீங்களா. அந்த பயத்துல நமக்கு உடம்பு வேர்க்கும். அந்த மாதிரி அன்னைக்கு உடம்பு வேர்த்து அந்த உடம்புல இருந்து வேர்வையாட்டு பாயும். அந்த வேர்வை என்ன செய்யும், பெருவெள்ளம் போல பெருக்கெடுத்து பூமியை நோக்கி வரும். அப்ப பெருவெள்ளம் ஏற்கனவே கண்ணை அடைச்சதுனால உலகம் இருளாகி அது ஒரு பாடாயிட்டு, அப்ப இந்த வேர்வை பெருவெள்ளமா வர்றதை பார்த்து பகவான் நினைப்பாரு, இது அடுத்த சிக்கலாயிட்டு, ஏன்னா பெருவெள்ளம் வந்துன்னா மக்கள் மறுபடியும் ஆபத்துக்குள்ள போவாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒட்டுமொத்த வியர்வையும் ஒன்னாக்கி சுருட்டி தன் ஜடையில என்ன செய்வாரு, மறைத்து வைப்பார். உலகத்துவர்களும் என்ன செய்யும், நிம்மதி அடைந்தாங்க. இப்படிங்கிறத கந்த புராணத்துல ததீஷியுத்திர படலம் ரொம்ப தெளிவா விவரிக்கிறது. கங்கையை வந்து தர தன் தலையில தரிச்சதுனால சிவபெருமானுக்கு கங்காதரமூர்த்தி அப்படிங்கிற பேர் வந்தது. கங்கை இந்த தோற்றம் எப்படி இருக்குன்னா, சிவபெருமானுக்கு தன் இடக்காலை வளைத்து வலக்காலை நேராக தரையில ஒன்றி நிற்கும் நிலையில காட்சியளிப்பாரு. உடைய தேவி உமையம்மை முன் இடக்காலை அணைத்தபடி முன் வலக்காலை அவளது கன்னத்தில் தொட்டு கொண்டிருக்கும் நிலையில திருவுருவம் வந்திருக்கும். சிவபெருமானின் பின் வலக்கையில மழு தங்கி இருக்காரு. அம்மழுப்படை கங்கை பொருந்தியுள்ள தம் சடையை தொட்டு கொண்டிருக்கவும் இடக்கை வந்து மானினை ஏந்தி கொண்டிருக்கும். உமையம்மை வந்து வலக்கால் நளினமாகவும் இடக்கால் வந்து இடக்கை மலரேந்தி வலக்கை தொங்கு கையாக தான் காணப்படும். சங்க இலக்கியங்கள் எல்லாம் கங்காதரமூர்த்தி எப்படி போற்றிருப்பாங்கன்னா, மலைத்தலை வைத்தவர், ஈஞ்சடை அந்தணன், நீர் யாற்ற தலையில் அணிந்தவராக சிவபெருமான குறிப்பிட்டிருப்பாங்க. கங்கை அணிந்த வடிவன தேவாரத்துல மூவரும் எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா, அழகாகவே கங்கை சூடினானும் கங்கைவார் சடையான் கங்கை நாயகன் அப்படின்னு அழகா பாடியிருப்பாங்க. உமையம்முடன் கங்காதேவியும் நாயகியாக கொண்டு இருவரும் நாயகனாக சிவபெருமானோட திகழக்கூடிய பாங்கின மாணிக்க வாசகர் எலவார் குழலிமார் இருவர் தங்கள் நாயகனே அப்படின்னு அருமையா பாடியிருப்பாரு. காரைக்காலம்மையாரும் இந்த தோற்றத்தினை போற்றியிருப்பாங்க. கங்கையான் கங்கை மணவாளனாக அப்படின்னு சொல்லிட்டு காரைக்காம காரைக்காலம்மையார் போற்றியிருப்பாங்க. பாய்ந்து வந்த கங்கையை தன் முடி மேலேற்றி வடிவின கம்பர் வந்து வெள்ளை அணிந்தவன் வெள்ளம் அணைத்தவன் மலைமகள் கொழுநன் சென்னி வந்து வீழ் கங்கை அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாரு. இதே இது ஆழ்வார்களும் போற்றியிருப்பாங்க. பேயாழ்வார் வந்து கங்கையான் அப்படின்னு போற்றியிருப்பாரு. திருமாலிசை ஆழ்வார் ஆறு சடை கரத்தான் அப்படின்னு போட்டிருப்பாரு. நம்மாழ்வார், ஆழ்வார்களே போற்றக்கூடிய ஆழ்வார் நம்மாழ்வார். அந்த நம்மாழ்வார் வெள்ள நீர் சடையான் அப்படின்னு சிவபெருமானை பாடியிருப்பாரு. கங்கை அணிந்தவருடைய சிறப்பம்சம் சிற்ப சிறப்பு. இந்த சிற்பங்கள் எப்படி வந்துன்னா பல்லவர் ஆட்சி காலத்துல பல்லவர்கள் தான் இந்த கங்காதர மூர்த்தத்துக்கு சிற்ப உயிர் கொடுத்தது. மகேந்திரவர்மங்கிற பல்லவன் அப்பருடைய பக்தராக இருந்து சைவ சமய பெருமையை உணர்ந்ததுனால அவன் வந்து பக்தி வைராக்கியத்துடன் சைவ கோயில்களை நிறைய கட்டினான். அதுலதான் இந்த சிவமூர்த்தங்களை அதிகமாக அமைச்சாங்க. திருச்சிராப்பள்ளி குகை கோயில்ல கங்கையை கங்கையை தன் திருச்சடையில் கொண்டு விளங்கும் கங்காதரரை சிறப்பான முறையில பல்லவர்கள் இந்த மகேந்திரவர்ம பல்லவர் அமைச்சிருக்காரு. தஞ்சையில கலைக்கூடத்துல இருக்கக்கூடிய கங்காதரரையும் பல்லவர்மன் தான் அமைச்சிருக்கான். அது எப்படின்னா நம்ம கோபமா இருக்கும்போது அந்த தாடையை பிடிச்சி நம்ம தடவி கொடுப்போம்ல, அந்த மாதிரி ஒரு அமைப்புல உமாதேவியை சமாதானப்படுத்தக்கூடிய ஒரு தோற்றத்துல அமைச்சிருப்பாங்க. உமாதேவிக்கு என்ன அந்தஸ்து இருக்கோ அதே அந்தஸ்தோட விளங்கக்கூடிய தேவி தான் கங்கா தேவியும். இதுதான் சைவ சமயத்தினுடைய ஒரு உயர்ந்த கருத்து. திருவாசகத்துல அருமையா பாடியிருப்பாங்க. மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொரு தீ சலமுகத்தால் அவன் சடையில் பாயுமது என்னேடி சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திலலேல் தரணியெல்லாம் பிலமுகத்தை புகப்பாய்ந்து பெருங்கேடாஞ்சாளலோ அப்படின்னு திருவாசகத்துல அருமையா பாடியிருப்பாங்க. அன்பர்களே, இன்றைய கிருஷ்ணருடைய பயணம் எப்படி இருந்துன்னு சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கிருஷ்ண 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 கோவிந்த கோவிந்த கோவிந்தா.